அன்புள்ள மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி மணிகண்டன் என்பது. நான் 28 வருடங்கள் உயர்நிலைப்பள்ளி தமிழாசிரியராகவும் மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியராகவும் மேல்நிலைப்பள்ளி முதல்வராகவும் பணியாற்றிவிட்டு இப்போது ஓய்வு பெற்றிருக்கின்றேன். நான் தமிழாசிரியர் என்பதால் மாணவர்கள் எப்படி தமிழ் பேசுகின்றார்கள், தமிழ் எழுதுகின்றார்கள் என்பதை நல்ல முறையில் கவனித்திருக்கின்றேன். அவர்கள் எழுதக்கூடிய நேரத்தில் ஏராளமான பிழைகள் வருகின்றன என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். பேசும்போதும் அப்படித்தான். அவர்கள் தவறை சரி என்றே நினைத்து கொண்டே பேசிக்கொண்டிருக்கின்றனர், எழுதி கொண்டிருக்கின்றனர். அதனால் நல்ல தமிழில் எழுத வேண்டும், நல்ல தமிழில் பேச வேண்டும் என்ற அவா என் மனதுள்ளே எழுந்த காரணத்தினால் நான் உங்களுக்கு எப்படி நல்ல தமிழில் பேசுவது, நல்ல தமிழில் எழுதுவது என்பதை பற்றி இங்கு சில பயிற்சிகளை தரலாம் என்று மனம் உவந்து வந்திருக்கின்றேன். நீங்களும் தயவு செய்து அதை நல்ல முறையில் கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது நான் சொல்லக்கூடிய காரியங்களையெல்லாம் நீங்கள் நன்றாக செவிமடுத்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இதை உங்களுக்கு தெரிந்த அனைத்து மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் என்னுடைய பயிற்சியை தொடங்குகின்றேன். அடுத்ததாக நீங்கள் இந்த கரும்பலகை பார்க்க வேண்டுகின்றேன். இந்த எழுத்துக்களை சரியான முறையில் உச்சரிப்பதே இல்லை. ழ, ல, ள, ர, ர, ந, ந. முதலில் ழ என்னும் எழுத்தை பற்றி பார்ப்போம். இந்த ழ என்னும் எழுத்து தமிழின் சிறப்பெழுத்து. தமிழ் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தமிழ் என்ற வார்த்தையில் த, மி, இ என்ற அந்த மூன்று எழுத்துக்கள் உட்படுகின்ற அந்த வார்த்தையில் மூன்றாவது எழுத்தாகிய இழ், அதை யாருமே சரியாக, பெரும்பாலும் யாருமே சரியாக உச்சரிப்பதும் இல்லை, எழுதுவதும் இல்லை. தமிழ் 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 என்று 10 தடவை சொல்லக்கூடிய நேரத்தில் தமிழ் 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 என்று அந்த ழாவை சரியான முறையில் உச்சரிக்கும் போதுதான் அதில் அமிர்தம் பிறக்கும். தமிழுக்கு அமிர்தென்று பேர், தமிழுக்கு அமிர்தென்று பேர். ஆனால் அந்த ழா என்னும் எழுத்தை சரியாக உச்சரிக்காமல் இருந்தால் அமிர்தத்துக்கு பதிலாக விஷம்தான் பிறக்கும். அப்படித்தானே? அதனால் ழா என்னும் எழுத்தை நீங்கள் சரியாக உச்சரிக்க வேண்டும். எழுதும் போதும் சரியான முறையில் அதை போட வேண்டிய இடங்களில் சரியாக போடவும் வேண்டும். உதாரணமாக ழா என்னும் எழுத்து வரக்கூடிய சில வார்த்தைகளை நான் இங்கு எழுதி போட்டிருக்கின்றேன், பாருங்கள். தமிழ், வழி, பழம், மொழி.
தமிழ், வழி, பழம், மொழி. ழா ழா என்று உச்சரிக்க வேண்டும். அதாவது பலரும் லா லா என்று உச்சரிக்கின்றார்கள். அப்படி உச்சரிக்கக்கூடாது, ழா என்று தான் உச்சரிக்க வேண்டும். தமிழ், வழி, பழம், மொழி. அதே மாதிரி லா லா என்ற எழுத்து எழுத வேண்டிய இடத்தில் லாவைத்தான் போட வேண்டும். அந்த எழுத்து வரக்கூடிய சில வார்த்தைகள் சில, பல, பலா, கவலை, கலை, வெல்லம். இந்த வார்த்தைகள் சில, பல, பலா, பலாமரம், கவலை, கவலைப்படுவது, கலை, கலை ஆர்ட் என்ற அர்த்தம் வரக்கூடிய கலை, வெல்லம், இனிப்பான வெல்லம். வெள்ளம் என்றொரு வார்த்தை உண்டு, அதுக்கு அது இதோ இருக்கிறது வெள்ளம், இதைத்தான் போட வேண்டும். வெள்ளம், வெல்லம். இங்கே லா அதில் மேலே புள்ளி, இங்கே லா அதுக்கு மேலே புள்ளி. வெல்லம், வெள்ளம். இந்த லா வரக்கூடியது குளம், பள்ளம், வெள்ளம். பார்த்தீங்களா? வெள்ளம், இது வெல்லம். இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த வெள்ளத்துக்கு இந்த லாவையும் இந்த லாவையும், இந்த வெள்ளத்துக்கு இந்த லாவையும் போடுவது தவறு. அடுத்து ரா, ரா வரக்கூடிய வார்த்தைகள் அறம், கூர்மை, பார்வை, கரம். ரா பறை, பாறை, குறை, கரை, கரி. இதெல்லாம் ரா. அடுத்து நா வரக்கூடிய வார்த்தைகள் பானை, யானை, சேனை, வனஜா, பேனா. சிலர் வனஜா என்று உச்சரிப்பதற்கு பதிலாக வனஜா என்று சொல்வார்கள். இந்த மூன்று சுழி நாவனுடைய ஓசையை சொல்வார்கள் வனஜா. அது தப்பு. தமிழர்களில் பெரும்பாலான பேர் அப்படி சொல்லுகின்றார்கள். நாம் அதை பற்றி திருத்தமாக சொன்னால் ஐயோ இது என்ன, இவர் மலையாளம் பேசுகிறாரா என்று சொல்லுகின்றார்கள். அது நகைப்புக்குரிய ஒரு விஷயமாகும். இதுதான் சரியான உச்சரிப்பு என்பதை பலரும் புரிந்து கொள்ளவே இல்லை. பெரியவர்கள் கூட, மெத்த படித்தவர்கள் கூட இந்த எழுத்து வித்தியாசங்களை சரியான முறையில் உச்சரிப்பது இல்லை என்பது கவலைக்குரிய விஷயமாகும். அதனால்தான் நான் இப்படி ஒரு முயற்சியை எடுத்தேன். தமிழை நல்ல முறையில் எழுத வேண்டும், தமிழை நல்ல முறையில் பேச வேண்டும், நல்ல முறையில் உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக. அடுத்ததாக நா என்னும் எழுத்து வரக்கூடிய வார்த்தைகள் வெண்மை, கண்மை, கண்ணில் போடக்கூடிய கண்மை, எண், நம்பர் என்ற அர்த்தம் வரக்கூடிய எண், மண், இதெல்லாம் நா என்னும் எழுத்து வரக்கூடிய வார்த்தைகள். நன்றாக பாருங்கள், ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி சரியாக உச்சரிப்பது. இது ழா, ழா, இது ளா, ழா, லா. நீங்கள் பழகிவிட்டதால், சிறு வயதிலிருந்தே அப்படி பழகிவிட்டதால் உங்களுடைய நாக்கு அந்த அளவுக்கு நல்ல முறையில் சொல்லக்கூடிய திறமை இல்லாமல் இருக்கலாம். தயவு செய்து நீங்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருந்தால் இனியாவது மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல தமிழில் பேசுவது, நல்ல தமிழில் எழுதுவது என்பது எழுத்துக்களை அந்தந்த உச்சரிப்புக்கு ஏற்ற முறையில் சொல்வதும் எழுதுவதும் ஆகும். அப்படி சொன்னால் மட்டுமே தமிழின் அழகு மிளிரும். இல்லை என்றால் தமிழுக்கு அழகு இல்லை. சினிமா வசனங்கள் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். என் வழி தனி வழி என்பதற்கு பதிலாக என் வழி தனி வழி என்று சொன்னால் அர்த்தமே மாறிவிட்டது. வழி என்றால் காற்று, பாதை என்பதற்குத்தான் வழி. அதற்கு பதிலாக வழி என்று சொல்வது தப்பு. பழம் என்று தான் சொல்ல வேண்டும், அதற்கு பதிலாக பழம் என்று சொல்வது தப்பு. புழு என்று தான் சொல்ல வேண்டும், அதற்கு பதிலாக புழு என்று சொல்வது தப்பு. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் சிறு வயதில் படிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உங்கள் மனதில் ஆழ பதிந்து உங்கள் எதிர்காலத்துக்கு துணை செய்யும். அதனால் இதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், இந்த எழுத்து ழா, லா, லா, ர, ர, ந, ந. வார்த்தைகளை படிக்கிறேன். தமிழ், வழி, பழம், மொழி. சில, பல, பலா, கவலை, கலை, வெல்லம், குளம், பள்ளம், வெள்ளம், அறம், கூர்மை, பார்வை, கரம், பறை, பாறை, குறை, கரை, கரி, பானை, யானை, சேனை, வனஜா, பேனா, வெண்மை, கண்மை, எண், மண். இனி கீழே உள்ள அந்த பிழை திருத்தம் என்கிற தலைப்பை பாருங்கள். அதில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளும் அதற்கு வந்துள்ள பிழைகளும் அதை எப்படி திருத்துவது என்று எழுதி போட்டிருக்கின்றேன் பாருங்கள். வாழை மரம் என்பதை சிலர் இப்படி எழுதுவார்கள். முதலில் நான் எழுதியிருப்பது இந்த சிவப்பு மையினால் எழுதியிருப்பது திருத்தமான எழுத்து ஆகும். வாழை மரம் என்று எழுதவும் பேசவும் செய்கின்றார்கள் சிலர். அப்படி எழுதக்கூடாது. வாழை மரம் அல்ல, வாழை மரம். இந்த ழைதான், இந்த லாவுக்கு பதிலாக இந்த ழா தான் போட வேண்டும். அப்படி எழுதும்போது ழா என்று எழுதிவிட்டு நீங்கள் பேசும்போது வாழை என்று பலரும் அந்த தப்பை செய்கின்றார், பெரியவர்கள் வரை செய்கின்றார்கள். தயவு செய்து அதை இனியாவது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறேன். வாழை மரம். அதே மாதிரி 7ஆம் வகுப்புக்கு பலரும் இப்படி சொல்லுகின்றார்கள். சில இடங்களில் 7ஆம் வகுப்பு என்று சொல்லுகின்றார்கள். எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? 7ஆம் வகுப்பில்லை, 7ஆம் வகுப்பு. லா இல்லை, ழா, ஏழா, 7ஆம் வகுப்பு. அதே மாதிரி சென்னைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊரின் பெயர் விழுப்புரம், அதை விழுப்புரம் என்று சொல்லுகின்றார்கள். எவ்வளவு பெரிய தப்பு! அது விழுப்புரம், விழு மகரழா போட்டு அதில் இருந்து வரக்கூடிய யு, விழுப்புரம். விழுப்புரம் இல்லை, விழுப்புரம். பழி பாவம் என்பதற்கு பதிலாக பழி பாவம் என்று எழுதுகின்றார்கள், பேசுகின்றார்கள். அதை சரியான முறையில் எழுதுவதும் பேசுவதும் இப்படி பழி பாவம் என்று சொல்ல வேண்டும். இந்த பழி ழா போட்டு எழுத வேண்டும். குழந்தை என்பதை சிலர் சொல்லும்போது குழந்தை என்று சொல்லுகின்றார்கள், எழுதும்போதும் இந்த லாவை போடுகின்றார்கள். அது தப்பு. குழந்தை, குழந்தை. பழம் சாப்பிடக்கூடிய அந்த பழம், அதை கூட பழம் என்று சொல்லுகின்றார்கள். பழம் என்று சொல்லக்கூடாது, பழம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ழா போட்டு தான் எழுத வேண்டும். இவ்வாறு யாவில் தான் அதிகமான பிழைகளை நம்முடைய மாணவர்களும் பெரியவர்களும் போடுகின்றார்கள். அதை நாம் மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். அப்போ நீங்கள் சிலராவது நினைக்கலாம், ஓ இவர் என்ன வந்து இனி பெரிதாக எங்களை எல்லாம் மாற்றுவதற்கு முயற்சி செய்கின்றார் என்று நீங்கள் கேட்கலாம். அப்படி அல்ல, நான் ஒரு ஆணவத்தால் சொல்லவில்லை. தமிழாசிரியர் என்கிற முறையில் நல்ல தமிழை நாம் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்ற அவாவினால் இப்படி சொல்லுகின்றேன். அப்படி நாம் சொல்லி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் நம்ம வருங்கால தமிழ் நன்றாக இருக்கும், கேட்பதற்கு இனிமையாக இருக்கும் என்று என்னுடைய உள்ளம் சொல்லிய காரணத்தினால் இப்படியெல்லாம் நான் ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்றேன். அதை நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றேன். அடுத்ததாக இந்த பிழை திருத்துக என்னும் இந்த விளக்க அட்டையை பாருங்கள். இதில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய தவறுகள் எழுதி போட்டிருக்கின்றேன். அதில் வரக்கூடிய தவறுகள், சரியான எழுத்து எதை என்பதை நான் வட்டத்துக்குள் போட்டிருக்கின்றேன். தமிழ் மொழி இனிமையானது, தமிழ் மொழி இனிமையானது. இந்த வாக்கியத்தில் தமிழ் மொழி என்று சிலர் எழுதுவது உண்டு. மொழி என்று எழுதக்கூடாது, தமிழ் மொழி. தமிழ் மொழி இனிமையானது சொல்லும் போதும் தமிழ் மொழி இனிமையானது என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ் மொழி இனிமையானது, தமிழ் மொழி இனிமையானது என்று சொன்னால் அது தவறு. பெரியவர்கள் கூட இந்த தவறை செய்கின்றார்கள். அது கேட்பதற்கு மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக எனக்கு தோன்றுகிறது. அதனால்தான் நான் அப்படி சொல்லுகின்றேன். தமிழ் மொழி இனிமையானது. அடுத்தது, தாயும் குழந்தையும் நலமே. தாயும் குழந்தையும் நலமே. குழந்தை என்பதற்கு சிலர் குழந்தை என்று சொல்வார்கள், எழுதுவார்கள். அதே மாதிரி குழந்தை, அந்த லாவோ லாவோ போடக்கூடாது, ழாதான் போட வேண்டும். தாயும் குழந்தையும் நலமே. அந்த கடைசியில வட்டம் போட்டிருக்கக்கூடிய எழுத்தை பாருங்கள், அது சரியான எழுத்து. அதை இந்த தவறான எழுத்துக்கு பதிலாக போட வேண்டும். குழந்தை அல்ல, குழந்தையும் அல்ல, குழந்தை. மாணவர்கள் இப்படி சொல்லி பழக வேண்டும், எழுதி பழக வேண்டும். மூன்றாவது வாக்கியம், பழந்தமிழ் மக்கள் வீரர்கள். பழந்தமிழ் மக்கள் வீரர்கள். நன்றாக உற்று பாருங்கள். பழந்தமிழ் என்பதில் இரண்டாவது எழுத்து லா வந்துள்ளது. லா இல்லை, ழாதான் போட வேண்டும். பழந்தமிழ். அதே மாதிரி தமிழ், சிலர் தமிழ் என்று எழுதுவார்கள் அல்லது தமிழ் என்று எழுதுவார்கள். அதுவும் தமிழ். பழந்தமிழ் மக்கள் வீரர்கள். வீரர்கள் என்பதில் மூன்றாவது எழுத்து வீரா இர், அது ராவில புள்ளி வைக்க வேண்டும். வீரர் மற்ற ரா போட்டு பார்த்து வீரர்கள், வீரர்கள் என்று ஆகிவிடும். வீரர்கள் இப்படித்தான் எழுத வேண்டும். வீரர்கள், பழந்தமிழ் மக்கள் வீரர்கள். பட்டம் போட்டிருக்கக்கூடிய இடத்தை பாருங்கள். முதல்ல ழா, அடுத்தது இழ், அடுத்தது இர். இந்த மூன்று எழுத்தும் தான் இந்த இடங்களில் வரும். நான்காவது வாக்கியம், காடு திருத்தி கழனியாக்கினர். காடு திருத்தி கழனியாக்கினர் என்ற வாக்கியத்தை கழனியாக்கினர். முதல்ல உள்ள ரெண்டு வார்த்தையிலையும் தப்பில்லை. மூன்றாவது வார்த்தை கழனி, அதை சிலர் கழனி ழாவுக்கு பதிலாக லா எழுதுவார்கள். அது தவறு, ழாதான் எழுத வேண்டும். காடு திருத்தி கழனியாக்கினர். வட்டத்தை பாருங்கள், வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மகரழா, அதைத்தான் போட வேண்டும். கழனியாக்கினர். அடுத்தது ஐந்தாவது வாக்கியம், தூக்கணாங்குருவி கூடு கட்டியது என்று நான் இங்கே எழுதியிருக்கின்றேன். தூக்கணாங்குருவி கூடு கட்டியது, அது அப்படி சொல்லக்கூடாது. தூக்கணாங்குருவி கூடு கட்டியது. தூக்கணாங்குருவி மூன்று சுழினா தூக்கணா, அதில் மூன்று சுழி. தூக்கணாங்குருவி அல்ல குருவி. இப்படி எழுதியிருந்தால் அது குருவி. சிலர் அப்படி எழுதுவார்கள், பேசுவார்கள். குருவி என்று எழுதுவது தவறு. குருவி, குருவி என்று தான் சொல்ல வேண்டும். எழுதும் போதும் அப்படித்தான் சொல்ல வேண்டும். தூக்கணாங் தூக்கணாங்குருவி கூடு கட்டியது. நா தூக்கணாங்குருவி. அதே மாதிரி குருவிக்கு ரூ, ரூ இல்லை ரூ தான் வரும். தூக்கணாங்குருவி கூடு கட்டியது. அடுத்து ஆறாவது வாக்கியம், புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு. புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு. இங்கு எழுதி போட்டிருப்பது புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு. சிலர் இப்படி பேசுவார்கள், எழுதுவார்கள். புளிய மரம் தப்பு, புளிய மரம், புளிய மரம். புளிய மரத்தில் தான் புளியம்பழம் உண்டு. புளிய மரம் என்றால் அது அப்படி ஒரு மரம் இல்லை, புளிய மரம் இல்லை, புளிய மரம். நிறைய பேர் அப்படி சொல்லுவார்கள். இப்போ புலி என்பதற்கு பதிலாக புலி என்று ஏராளம் பேர் சொல்வார்கள். பல மாவட்டங்களிலும் அப்படித்தான் சொல்லுகின்றார்கள். அது ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் பழக்க தோஷத்தினால் அப்படி சொல்வார்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் கூட அப்படி சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அதனால் அவர்கள் அப்படி சொல்லுகின்றார். ஏன் ஆசிரியர்கள் அப்படி சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்கள் பழகி வந்தது அப்படி, அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததும் அப்படியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் தவறு என்று அறிந்த பிறகும் அதை திருத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. அதை இனியாவது நாம் உணர்ந்து திருத்திக் கொள்ள வேண்டும். புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு. லி லா, லாயில வள்ளி போடுவது. புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு. புளியம்பழம். அதை எழுத்துக்களை சரியாக உச்சரிக்கும் போது தமிழுக்கு ஒரு நல்ல அழகு இருக்கும். அதனால தான் அதை சரியான முறையில் உச்சரிக்க வேண்டும் என்று நான் சொல்ல காரணம் அதுதான். புளிய மரத்து புளியம்பழம் உண்டு என்றால் என்ன? அதில் ஒரு சுவையும் கிடையாது. புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு என்று சொல்லும்போது எவ்வளோ கேட்பதற்கு எவ்வளோ இனிமையாக இருக்கிறது. அது என்ன புளிய மரம்? புலி என்றால் காட்டில் வாழக்கூடிய புலிதானே. அதை இங்கு பயன்படுத்துவதால் என்ன சரி இருக்கிறது? ஒரு சரியும் இல்லை. புளிய மரத்தில் புளியம்பழம் உண்டு. அடுத்தது ஏழாவது வாக்கியம், குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல. குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல. குருவி, இந்த ரூவைத்தான் போட வேண்டும். அங்கே குருவி என்று நான் இங்கு எழுதியிருக்கின்றேன். குருவி தப்பு, குருவி என்று தான் எழுத வேண்டும். அதே மாதிரி உட்காருதல் என்பதற்கு ரா, அந்த ரா தான் வரும். அறம் என்று எழுதக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய அந்த ரா தான் வரும். குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல. முதல்ல ரு என்ற எழுத்து வட்டம் போட்டு வட்டத்தை பாருங்கள். ரு ரா, குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல. இனி சிலர் வந்து பனம்பழம் என்பதற்கு கூட மூன்று சுழி போடுவார்கள், எழுதுவார்கள். அப்போ பணம்பழம் என்று ஆகிவிடும். அது பணம் என்றால் வேறு காசு. அந்த பணம் என்று எழுதும்போது தான் அந்த மூன்று சுழி நா வரும். இது பனம்பழம், பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பழம் பனம்பழம், இரண்டு சுழி நா தான். சொல்லும் போதும் நா என்று தான் சொல்ல வேண்டும். பணம்பழம் என்று சொல்லக்கூடாது, பனம்பழம் என்று தான் சொல்ல வேண்டும். குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல. இது ஒரு உவமை தொடர். அதை சரியான முறையில் நாம் உச்சரிக்க வேண்டும், எழுத வேண்டும். இனி வாலியின் தம்பி சுக்ரீவன், ராமாயண கதையில் வரக்கூடிய இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள் வாலியும் சுக்ரீவனும். அந்த வாலி என்று பலரும் சொல்லுகின்றார்கள். வாலி, வாலி, லா, அதற்கு பதிலாக வாலி என்று சொல்லுகின்றார்கள். எவ்வளவு பெரிய தப்பு! வாலி என்றால் அது அம்பு என்று அர்த்தம். இது ஒரு ஆளின் பெயர் வாலி. வாலியின் தம்பி சுக்ரீவன். அந்த சுக்ரீவன் அதில் வந்து ரீ சிலர் போடுவார்கள், சொல்லும் சுக்ரீவன் என்று சொல்லலாம், அதெல்லாம் தப்பு. சுக்ரீவன், வாலி, லி, ரீ, இந்த வட்டத்தை பாருங்கள். வாலியின் தம்பி சுக்ரீவன். இனி ஒன்பதாவது வாக்கியம், புழு போல நெளிந்தான். புழு போல நெளிந்தான், அது ஒரு உவமை தொடர். அப்போ அதில் புழு என்பதற்கு மகரழா, அந்த ழு தான் போட வேண்டும். புழு சொல்லும் போதும் புழு என்று தான் சொல்ல வேண்டும். அங்கே புழு என்று சொல்லுவதோ எழுதுவதோ தப்பு. புழு போல நெளிந்தான் சொல்லும்போது இப்படி சொல்வார்கள், சொல்லக்கூடாது. புழு போல நெளிந்தான், புழு போல நெளிந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ழு, லி, இந்த ரெண்டு எழுத்துக்களும் அந்த இடத்தில் வரும். அடுத்து மழை பெய்து குளங்குட்டை நிரம்பியது. மழை, மழைக்கு கூட பலரும் சரியான முறை உச்சரிப்பதில்லை, எழுதுவதும் இல்லை. ஒருவேளை எழுதலாம், ஆனால் சொல்லக்கூடிய நேரத்தில் மழை மழை என்று தான், மழை பெய்கிறது என்று தான் சொல்லுகின்றார். மழை பெய்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மழை, இந்த மகரழா, மழை பெய்து குளம் குட்டை நிரம்பியது. குளம், குலம் என்று எழுதினால் தப்பு. அது குலம் என்றால் அது வேறு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த குலம் என்பது வரும். இங்கே குளம், தண்ணீர் உள்ள நீர்நிலை. குளம் குட்டை நிரம்பியது, அதுக்கு பதிலாக நிரம்பியது, ராவுக்கு பதிலாக சிலர் ரா எழுதுவார்கள், அதுவும் தப்பு. ரா எழுதினால் நிரம்பியது என்று வாசிக்க வேண்டியது வரும். நிரம்பியது தப்பு, நிரம்பியது. பலரும் எழுதும்போது ஒருவேளை சரியான முறையில் எழுதினாலும் பேசக்கூடிய நேரத்தில் தவறு தவறாக, தப்பு தப்பாக சொல்லுகிறார்கள். அப்போ எழுத்தும் பேச்சும் சரியாக இருந்தால், எழுத்துக்களை எழுதுவதும் உச்சரிப்பதும் சரியாக இருந்தால் தமிழ் அன்னையின் அழகு பல மடங்கு அதிகமாகும் என்பதில் சந்தேகமில்லை. இனிமேல் நம்முடைய தமிழ் தாயை அந்த கோணத்தில் தான் எல்லோரும் அணுக வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். தவறாக எழுதக்கூடாது, தவறாக பேசக்கூடாது. அன்பு மாணவர்களே, பெரியோர்களே, உங்களுக்கு என் வகுப்பு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ண வேண்டும். நான் எந்த ஆணவத்தினாலும் இப்படி ஒரு முயற்சியை எடுக்கவில்லை.
தவறான முறையில் மாணவர்களும் பெரியவர்களும் பேசும்போதும் எழுதும்போதும் கேட்பதற்கு சங்கடமாக இருக்கிறது. தமிழாசிரியர் என்கிற முறையில் அதில் மாற்றம் பெற வேண்டும் என்று நான் அவா கொண்டதன் காரணமாகத்தான் இப்படி யூடியூபில் இப்படி ஒரு சேனலை தொடங்கி நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இதனுடைய தொடர்ச்சி இன்னும் வரும். அதுவரை காத்திருங்கள். இப்போதைக்கு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.